Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வாலாஜாபாத் அருகே அதிக பாரங்களை ஏற்றிச் சென்ற கனரக லாரிகளுக்கு ரூபாய் 6,26,000 அபராதம். காவல்துறை, வருவாய்த்துறை, போக்குவரத்து துறை அதிகாரிகள் திடீர் நடவடிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து கல் குவாரிகளில் இருந்து கல் அரவை நிலையங்களில் இருந்தும் எம்சாண்ட், கருங்கல் ஜல்லிகள், சக்கைகள் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களை ஏற்றிக்கொண்டு ஏராளமான கனரக லாரிகள் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, குன்றத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. கனரக லாரிகளில் அதிக அளவிலான பாரங்கள் எடுத்துச் செல்வதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் வாலாஜாபாத் அருகே உள்ள வெண்குடி சந்திப்பு பகுதியில் வாலாஜாபாத் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பிரபாகர், தாசில்தார் கருணாகரன் மற்றும் காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலக மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் மற்றும் போலீசார் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். வாலாஜாபாத் காஞ்சிபுரம் சாலையில் வந்த கனரக லாரிகளை தடுத்து நிறுத்தி ஆவணங்களை சரிபார்த்த நிலையில் அதிக அளவில் பாரங்களை ஏற்றி வந்த 9 லாரிகள் கண்டறியப்பட்டது. அவற்றுக்கு ரூபாய் 6,26,000 அபராதம் விதிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.